Hello friends, welcome to Civil Concept Tamil. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட் போருக்கு வந்து மோட்டார், அதாவது பம்ப் வந்து சப்மர்சிபிள் பம்ப் போட்டிங்க அப்படின்னா எவ்வளோ காஸ்ட் ஆகும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எவ்வளோ ஹெச்பி, எவ்வளோ ஸ்டேஜ் மோட்டார்ஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் ஒரு விரிவாக வந்து பார்த்தலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து கம்ப்ரஸர் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா சப்மர்சிபிள் பம்ப் தான் யூஸ் பண்ணுறோம். கம்ப்ரஸரில் ரொம்ப சவுண்டு வரும், அதுக்கப்புறம் தண்ணி வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக கிடைக்காது. அப்படிங்கிறனால நம்ம சப்மர்சிபிள் பம்ப் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். இதை வந்து நம்ம போருக்குள்ளேயே வந்து இறக்கிடுவோம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து ரெண்டு அவைலபிலிட்டி இருக்குது. ஒன்று வந்து சிங்கிள் பேஸ்ன்னு சொல்கிறோம், இன்னொன்று பார்த்திங்க அப்படின்னா 3 பேஸ். ஸோ சிங்கிள் பேஸ்லேயும் நம்ம மோட்டார்ஸ் இருக்குது, 3 பேஸ்லேயும் இருக்குது. ஸோ மேக்ஸிமம் வந்து வீட்டுக்கு வந்து சிங்கிள் பேஸே போதுமானது. இண்டஸ்ட்ரி இல்லை வந்து அக்ரிகல்ச்சர் பர்பஸ்க்கு வந்து 3 பேஸ்க்கு வந்து நம்ம போய்க்கலாம். இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு வந்து மேக்ஸிமம் என்ன எவ்வளோ அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஸோ இதில் வந்து நம்ம சிங்கிள் பேஸில் வந்து எவ்வளோ ஹெச்பி அப்படிங்கிறது தான். ஸோ வீட்டுக்கு வந்து ஒரு 2 HP motor வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பம்பு பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து எத்தனை ஸ்டேஜ் அப்படிங்கிறது தான் இருக்குது. ஸோ 15 ஸ்டேஜ் இருக்குது, 20 ஸ்டேஜ், 30 ஸ்டேஜ் இருக்குது. ஸோ நம்ம இந்த 500 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து ஒரு 30 ஸ்டேஜ் உள்ள பம்ப் வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ ஒரு ஸ்டேஜ் அப்படிங்கிறது வந்து தண்ணி வந்து எவ்வளோ வந்து இம்பலர், அதாவது எவ்வளோ புஷ் பண்ணும் அப்படின்னா ஒரு 20லேருந்து 25 அடி வரைக்கும் ஃபீட்டு வரைக்கும் என்ன ஆகும் அப்படின்னா புஷ் பண்ணும். அப்போ வந்து நம்ம ஒரு 30 ஸ்டேஜ் வந்து நம்ம போடுறோம் அப்படின்னா நம்ம 600 அடி வரைக்கும் நமக்கு என்ன ஆகும், தண்ணியை வந்து புஷ் பண்ணும். அப்போ வந்து ஒரு 500 ஸ்கொயர் ஃபீட் உள்ள, சாரி 500 ஃபீட் உள்ள ஒரு போரில் நம்ம வந்து 500 ஃபீட்லேயும் வந்து உள்ளே இறக்க மாட்டோம். ஒரு 40 அடி 50 அடி வந்து மேலாப்லேயே தான் இறக்குவோம். அப்போ 450 அடி தான் வந்து நம்ம போரை வந்து இறக்குவோம், அதாவது பம்பை வந்து இறக்குவோம். அதுக்கு மேலே வந்து நம்ம வீட்டுக்கு மேலே வந்து டேங்குக்கு போகணும் அப்படின்னா ஒரு 50 அடி, மொத்தம் வந்து ஒரு 500 அடி வந்து நமக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த 30 ஸ்டேஜ் வந்து இருக்கிற மாதிரி வந்து ஒரு பம்பு வந்து போடுறோம். அதே வந்து நம்ம வந்து ஒரு 300 ஃபீட்டு தான் இருக்குது அப்படின்னா நம்ம வந்து கம்மியான ஸ்டேஜ் உள்ள ஒரு பம்ப் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இந்த 2 HP 30 stage உள்ள பம்ப் பார்த்திங்கன்னா நிறைய பிராண்ட்ஸ் இருக்குது. நம்ம வந்து டெக்ஸ்மோ அப்படிங்கிற ஒரு கம்பெனி எடுத்துக்கிறோம். டெக்ஸ்மோ எடுத்துட்டிங்க அப்படின்னா எவ்வளோ இருக்கும் அப்படின்னா ஒரு 25,000 ரூபா வந்து இந்த பம்பு வந்து வரும். அடுத்தது வந்து இந்த பேனல் போர்டு இருக்கும். பேனல் போர்டு வந்து நம்ம தனியாக தான் வாங்கணும். அது வந்து ஒரு 5000 ரூபா வந்து இந்த பேனல் வந்து நமக்கு வரும். அப்போ இந்த பம்புக்கு மட்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா 30,000 ரூபா வந்து செலவாயிரும். ஸோ இதில் வந்து கம்மியான ரேட்டு கம்மியான பம்பு இருக்குது. மீறி போனீங்க அப்படின்னா இன்னொரு 5000 ரூபா வந்து கம்மியாகுமே தவிர ரொம்ப வந்து கம்மியாகாது. ஸோ இது வந்து நமக்கு 5 வருஷம் வாரண்டியோடு வந்து தர்றாங்க. ஸோ அதனால் வந்து நம்ம இந்த டெக்ஸ்மோ வந்து ஒரு நல்ல பிராண்ட் அப்படிங்கிறனால நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் பம்பு. ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா பைப்பு.
ஒன்று பைப் யூஸ் பண்ணலாம், இல்லை அப்படின்னா வந்து இந்த பிளாக் கலரில் ஓஸ் யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த பிளாக் ஓஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு ரிலையபிலிட்டி கிடையாது. அதனால் வந்து நம்ம எப்போவுமே மேக்ஸிமம் வந்து யூபிவிசி பைப்பு தான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறோம். யூபிவிசி பைப்பு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நம்ம அந்த கயிறோடு கட்ட தேவையில்லை. இருந்தாலும் வந்து கயிறு கட்டிக்கிறது சேஃபு. பட் கயிறு கட்டிட்டு இதை அந்த ஸ்ட்ரென்த்லேயே இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த கருப்பு ஓஸுக்கு பதிலாக பிளாக் ஓஸுக்கு பதிலாக பைப்பை யூஸ் பண்ணுறது, யூபிவிசி பைப்பு யூஸ் பண்ணுறது தான் வந்து பெஸ்ட்டு. ஸோ இப்போ யூபிவிசி பைப்பு எவ்வளோ வாங்கணும் அப்படின்னா இப்போ நமக்கு வந்து ஒரு 1.25 இன்ச்சு பைப்பு வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கலாம். 1.25 இன்ச்சு பைப்பு தான் வந்து நம்ம யூஸ் பண்ணுவோம். இதை வந்து ஒரு லென்த் அப்படின்னா 20 அடி. இப்போ வந்து நமக்கு வந்து எவ்வளோ ஒரு 450 அடியில் வந்து நமக்கு இந்த இதை வந்து யூஸ் பண்ணணும். ஸோ 450 அடியில் வந்து இந்த பைப்பை வந்து யூஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம அதுக்கேற்ற அளவுக்கு வந்து வாங்கணும். இப்போது ஒரு 450 அடி அப்படிங்கிறப்போ நம்ம உள்ளே இறங்குவோம். ஒரு 50 அடி வந்து நமக்கு மேலே வந்து வருது. அப்போ 500 அடி வந்து தேவைப்படுது. ஒரு அடி அப்படிங்கிறது சாரி ஒரு லென்த் அப்படிங்கிறது 20 ஃபீட் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ கணக்கு போட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 25 லென்த்து வந்து வாங்க வேண்டியது வரும். ஒரு லென்த்து வந்து 650 ரூபாய்க்கு வந்து விற்கிது. ஸோ இப்போ யூபிவிசி 1.25 இன்ச்சு பைப்பு ஒரு 25 லென்த்து வாங்கணும். ஒரு லென்த்து வந்து 650 ரூபா. அப்போது இதுக்கு டோட்டல் வந்து எவ்வளோ ஆகும் அப்படின்னா 16,250 ரூபா வந்து இந்த பைப்புக்கு மட்டும் செலவாகும். ஓகேங்களா. அடுத்து மூணாவது வந்து நமக்கு அதிக காஸ்ட் பிடிக்கக்கூடியது பார்த்திங்க அப்படின்னா கேபிள். இந்த கேபிள் தான் வந்து இருக்கிறதுலேயே அதிகமாக காஸ்ட்டு. இதுக்கு வந்து நம்ம ஓசலை அந்த கயிறுலாம் வாங்குவோம். கயிறுலாம் வந்து பெரிய அமௌண்ட் வராது. பட் இந்த கேபிள் பார்த்திங்க அப்படின்னா நம்ம 4 ஸ்கொயர் mm அப்படிங்கிற கேபிள் தான் வந்து யூஸ் பண்ணுவோம். அது வந்து பிராண்டு பார்த்திங்க அப்படின்னா ஃபினோலெக்ஸ் பிராண்டு வந்து நல்லாயிருக்கும். ஸோ ஃபினோலெக்ஸ் வந்து பிராண்டு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா எவ்வளோ வாங்கணும் அப்படின்னா நம்ம வந்து ஒரு இதுக்குள்ளே வந்து ஒரு 500 மீட்ரு, ஸோ மொத்தம் வந்து ஒரு 500 மீட்டராவது வந்து உள்ள, அதாவது 450 மீட்டர் வந்து போர் உள்ளே இறக்குறோம். அது போக வந்து வெளியில் வந்து ரொம்ப தூரத்தை கொண்டு போய் அந்த பேனல் போர்டு எங்கே இருக்குமோ அங்கே வச்சுருப்போம். ஸோ அது வரைக்கும் உள்ள கொண்டு போகணும் அப்படிங்கிறனால நம்ம வந்து என்ன பண்ணுறோம், ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 550 அடி வந்து வாங்குறோம். இது மீட்டரில் கனெக்ட் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு 180 மீட்ரு வந்து வரும். ஓகேங்களா. ஸோ இப்போ 180 மீட்ரு அப்படிங்கிறப்போ 180 மீட்ரு இன்ட்டு ஒரு மீட்ரு வந்து 137 ரூபா வந்து வருது. ஓகேங்களா. ஸோ இப்போ 137 ரூபா அப்படின்னு போடுறப்போ நமக்கு இதுக்கு எவ்வளோ அமௌண்ட் செலவாகும் அப்படின்னா ஒரு 24,600 ரூபா வந்து செலவாகும். ஸோ இப்போ இந்த கேபிளுக்கு தான் வந்து அதிகமாக வந்து செலவாகுது. கிட்டத்தட்ட மோட்டரோட செலவே வந்து கேபிள் செலவும் வந்து நமக்கு வந்துடும். ஓகேங்களா. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா போரோட டாப்பு. நாலாவது வந்து bore cup, top, clamp. So டாப்பில் வந்து ஒரு கிளாம்ப்பு வந்து போடுவோம். அது போர் கப்பு, இதெல்லாம் வந்து அப்புறம் வந்து அந்த கயிறு. ஸோ அந்த கயிறு நம்ம வந்து கட்டி இறக்குறதுக்கு உள்ள கயிறு இருக்கும். அதை வந்து நம்ம வெளியில் வரைக்கும் கொண்டாந்து வச்சுருப்போம். இதெல்லாம் சேர்த்திங்க அப்படின்னா ஒரு லம்சமாக வந்து ஒரு 8,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த போரை இறக்குறக்கு ஒர்க்மேன்ஷிப்பு, ஸோ போரை உள்ளே இறக்குறவங்களுக்கு வந்து நம்ம ஒரு கூலி கொடுக்கணும். ஸோ அது வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 8,000 ரூபா வந்து செலவாகும். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் வந்து டோட்டல் பண்ணிங்க அப்படின்னா நமக்கு வந்து 86,800 ரூபா வந்து நமக்கு செலவு வந்து காட்டுது. ஓகேங்களா? ஸோ அப்போது ஒரு அப்ராக்சிமேட்டாக வந்து 90,000 ரூபா. அப்போது நம்ம வந்து போர் போடுறதுக்கு வந்து என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா ஒரு 1.5 லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருப்போம். அது இல்லாமல் வந்து ஒரு 90,000 ரூபா வந்து நம்ம இதில் செலவு பண்ணுவோம். ஸோ இப்படி பண்ணிங்கன்னா தான் வந்து நம்ம மோட்டர் வந்து ஃபுல்லாக வந்து இறக்கி இந்த ப்ராசஸ் வந்து முடிக்க முடியும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.